IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. சீனாவில் பல்வேறு தொல்பொருள் ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டுட்டு வருது. இந்த ஆராய்ச்சிகளில் தொன்மை வாய்ந்த பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுட்டும் வருது. அந்த வகையில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய சீனர்களின் இறுதி சடங்கு முறைகள் எவ்வாறு இருந்தது என்பதை அறிந்து கொள்ளும் பொருட்டு தொல்லியல் ஆய்வாளர்கள் அந்த ஆய்வுல ஈடுபட்டுட்டு வர்றாங்க. சீனாவின் மத்திய பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய ஹெனான் மாகாணத்துல இந்த அகழ்வாய்வு நடத்தப்பட்டு வருது. அகழ்வாய்வு பணிகளின் போது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கல்லறைகள், களிமண்ணால செய்யப்பட்ட பானைகள், பல்வேறு வண்ணங்கள் பூசப்பட்ட கலைப்பொருட்கள், வெண்கல பானைகள் மற்றும் பல பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கூடுதலா வெண்கல பானை ஒண்ணுல இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட மூணரை லிட்டர் அளவிலான மதுபானம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மது அரிசியிலிருந்து தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், அரிசியிலிருந்து மது வகைகள் தயாரிக்கப்படுவது ரொம்பவுமே அரிதானது அப்படின்னும் தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னரும் இது போன்ற ஆய்வுகளின் போது மது வகைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா அவைகள் எல்லாம் சோளம் உள்ளிட்ட தானியங்கள்ல இருந்து தயாரிக்கப்பட்டது. சீனர்கள் பண்டைய காலத்துல தங்களது இறுதி சடங்குகளின் போது அரிசி மற்றும் சோளத்தால் தயாரிக்கப்பட்ட மதுபான வகைகளை அதிக அளவுல பயன்படுத்தி இருக்கிறாங்க. சமீபத்துல ஹூபேய் மாகாணத்துல நடத்தப்பட்ட அகழ்வாராய்வுல பச்சை மணிக்கற்களையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாதிரியான அகழ்வாராய்வுகள் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன மாதிரிலாம் வாழ்ந்திருக்காங்க, நாம எந்த மாதிரி வாழணும் அப்படிங்கிறத கடைபிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.